India மற்றும் England அணிகளுக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரானது தற்போது இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த தொடருக்கான முதல் 2 போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது அந்த அணியில் இடம்பெற்றிருந்த முன்னணி வீரரான நம்ம விராட் கோலி அவர்கள் தொடர் துவங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக இருந்த வேளையில் அணியில் இருந்து வெளியேறினார். அதனைத் தொடர்ந்து முதல் 2 போட்டியில் அவர் பங்கேற்கவில்லை என்றாலும் நிச்சயம் எஞ்சியுள்ள 3 டெஸ்ட் போட்டிகளில் அவர் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் விராட் கோலி வெளியேறிய போது BCCI வெளியிட்ட அறிக்கையில் விராட் கோலி தனிப்பட்ட காரணங்களுக்காகத்தான் அணியிலிருந்து விலகியுள்ளார் என்றும் அவரது விலகல் குறித்து எந்த யூகங்களையும் வகுக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தது. அதே வேளையில் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வீரரான ABD Villiers அவர்கள் விராட் கோலி இரண்டாவது குழந்தைக்காக காத்திருப்பதால் தான் இந்த தொடரிலிருந்து விலகியதாக வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த தொடரின் எஞ்சியுள்ள 3 போட்டிகளுக்கும் விராட் கோலி அணிக்கு திரும்ப முடியாது என பிரபல தனியார் செய்தி நிறுவனம் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போதைக்கு விராட் கோலி இந்திய அணிக்கு திரும்பும் நிலையில் இல்லை என்றும், ஏற்கனவே 2 போட்டிகளிலிருந்து விராட் கோலி விலகியிருந்த வேளையில் எஞ்சியுள்ள போட்டிகளுக்கான அணியில் இணையும் விருப்பத்தையும் அவர் இதுவரைக்கும் யாரிடமும் வெளிப்படுத்தவில்லை. அதோடு அவர் தற்போதுள்ள சூழலில் எங்கே இருக்கிறார் என்பது கூட பலருக்கு வாய்ப்பு இருக்காது. எனவே நிச்சயம் அவர் ஒரு நல்ல செய்தியை அறிவித்துவிட்டு அதன் பின்னரே இந்திய அணிக்கு திரும்ப வாய்ப்பிருக்கிறது என்றும் அதுவரை இந்த டெஸ்ட் தொடரில் அவர் நிச்சயம் பங்கேற்க மாட்டார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கையில் நிச்சயம் விராட் கோலி தனது இரண்டாவது குழந்தையின் பிறப்புக்கு பின்னரே இந்திய அணியில் இணைவார் என்றும் தெரிகிறது.